கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது எரேமியா 20ஆம் அதிகாரத்திலே அந்த 11வது வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாக அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். என்னோடு இருக்கிற தேவன் பயங்கரமான தேவன், என்னோடு கூட இருக்கிறவர் பராக்கிரம செய்கிறவர், பராக்கிரமசாலி, சேனைகளுக்கெல்லாம் கர்த்தர் என்று வேதம் சொல்கிறது. என்னோடு கூட இருக்கிற தேவன், கர்த்தநாம மகிமை உண்டாவதாக. ஆக தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் எரடுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். என்னுடைய தேவன் பெரியவராக இருக்கிறார். எனக்குள்ள இருக்கிற தேவன், என்னோடு கூட இருக்கிறவர் பராக்கிரமசாலி, பராக்கிரமம் செய்கிறவர், சேனைகளுக்கெல்லாம் கர்த்தர். ஆகவே என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் என்று வேதம் சொல்கிறது. அதாவது என்னை துன்பப்படுத்துகிற, என்னை எதிர்க்கிறவர்கள், என்னோடு கூட போராடுகிறவர்கள், என்னை எதிர்க்கிறவர்கள், என்னோடு கூட போராடுகிறவர்கள் என்னை மேற்கொள்ள முடியாதபடிக்கு அவர்கள் வெட்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. அவர்கள் எரடி போவார்கள், அவர்கள் விழுந்து போவார்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். காரணம் என்ன அப்படின்னா, என்னோடு கூட இருக்கிற தேவன் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருக்கிறார். என்னோடு கூட இருக்கிற தேவன் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என்னோடு கூட இருக்கிற தேவன் பராக்கிரமம் செய்கிறவர், பராக்கிரமசாலி, சேனைகளுக்கெல்லாம் தேவன். ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள், என்னோடு கூட போராடுகிறவர்கள், என்னை எதிர்க்கிறவர்கள், அவர்கள் ஒன்றுமில்லாதபடிக்கு எரடுவார்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள், நித்திய இலச்சை அவர்களுக்கு உண்டாகும் என்று வேதம் சொல்கிறது. உண்மையாகவே இந்த நாட்களில் உங்களோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர், உங்களோடு கூட இருக்கிற தேவன் பராக்கிரமசாலி, பராக்கிரம செய்கிறவர். ஆகவே உங்களுக்கு விரோதமாய் உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள், உங்களோடு உங்களை எதிர்த்து போராடுகிறவர்கள் ஒன்றுமில்லாமல் எரடுவார்கள், அவர்கள் வெட்கப்படுவார்கள், நித்திய லட்சை வெட்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் போவார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நாட்களிலே நீங்கள் ஒன்றை நினைத்து கொள்ள வேண்டும். என்னோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர், பராக்கிரமசாலி, பராக்கிரமம் செய்கிறவர், சேனைகளுக்கெல்லாம் தேவன் என்று சொல்லி நினைக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமான எந்த ஒரு காரியமும் நடக்காது. அப்படியே நடந்தாலும் அவர்கள் எரடி போவார்கள், அவர்கள் விழுந்து போவார்கள், அவர்கள் ஒன்றுமில்லாமல் வெட்கப்பட்டு போவார்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியத்தை அவர் செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, நல்ல அந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.